ஹே காய்ஸ், சாப்பிட வெளியே போகலாமா? டின்னருக்கு நைட் வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்ததால் கிளம்பிட்டு இருக்கேன் சீக்கிரமாக. எதுவும் போட டைம் இல்லை, ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்காங்க. அதுக்காக ஏதோ சும்மா கொஞ்சமாக போட்டு மேக்கப்பை முடிச்சிட்டேன். அப்புறம் ரொம்ப முடி சிக்காக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஹேர் ஸ்டைல் பண்ணுறதுக்காக வாரிட்டுருக்கேன். எங்கள் வீட்டு மேலே கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்குது, அதை கண்டுக்காதீங்க. அப்புறம் நான் மேக்கப் போட்டு முடிச்சிட்டேன். இந்த டிஷர்ட் ஜீன் தான் போட்டிருந்தேன். அப்புறம் ரெஸ்டாரண்ட்டுக்கும் போயாச்சு. இவங்க தான் என்னோடய அக்கா. எல்லோரும் அப்புறம் ஆர்டர் பண்ணிகிட்டு இருந்தாங்க ஒரு ஒருத்தராக. அப்பா அம்மா வந்து ஆப்பம் அண்ட் இதுக்கு ஆட்டுக்கால் பாயா பண்ணியிருந்தாங்க. நான் வந்து chicken fried rice and tandoori பண்ணியிருந்தேன். ரைஸ்க்கு முன்னாடி சிக்கன் வந்துடுச்சு. யாருக்கெல்லாம் லெக் பீஸ் பிடிக்கும்னு சொல்லி சொல்லுங்கள். அப்புறம் அந்த லெக் பீஸை சாப்பிட்டுட்டு இருந்தப்ப அக்காவுக்கு வந்து பட்டர் சிக்கனும் நானும் வந்துடுச்சு. நான் இன்னொரு பீஸும் வச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் இன்னும் எனக்கு ஃப்ரைட் ரைஸ் வந்த பாடு இல்லை, வந்துடுச்சு. அப்புறமா அதை வந்து லேட்டாக வந்தாலும் பையன் சுட சுட இருந்தான். ஆவி பறக்க பறக்க கொதிக்க கொதிக்க இருந்துச்சு. அப்படியே நான் தட்டில் போட்டுட்ருக்கேன். உங்களுக்கு கேமராவில் தெரியும்னு நினைக்கிறேன் ஆவி பறக்கிறது அப்படியே. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன் நீங்களே பாருங்க. அப்படியே தூக்கி வாயில் வச்சது தான், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. ரொம்ப கொதிக்க கொதிக்க தூக்கி வாயில் வச்சிட்டேன். யாருக்கிட்டையும் சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமன்ற மாரி ஆயிடுச்சு. அப்படியே அப்படியே சமாளிச்சிட்டு இருந்தேன். அப்புறம் அக்கா தட்டில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்தேன். அவளோடத கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டேன். அது என்னை விட அவளது கொஞ்சம் நல்லா இருந்த மாரி தோணிகிட்டே இருந்துச்சு. அதான் சாப்பிட்டுட்டே அப்படியே யோசிச்சுட்டு இருக்கேன். அப்புறம் ஓகே, நம்மளுக்கு எது வந்திருக்கோ அதுவே நல்லா தான் இருக்குது அப்படின்னு கொஞ்சம் மனசை தேத்தியாச்சு. அப்படியே நமக்கு வந்ததை சாப்பிட்டுட்டு இருந்தேன். அவ்வளோதான். அப்புறமா வந்து ஹாட் வாட்டர் குடித்து சாப்பிட்டு முடிச்சிட்டேன். நீங்களும் நான்வெஜ் சாப்பிட்டா ஹாட் வாட்டர் குடிங்க, நல்லது. அதுக்கப்புறம் பில்லும் வந்துடுச்சு. பில்லு தான் கொஞ்சம் எகிரிச்சுன்னு நினைக்கிறேன். அப்புறம் பில்லுக்கும் நமக்கும் சம்மந்தமே இல்லாத மாரி நான் வீட்டுக்கு வந்துட்டேன். Bye bye.